மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசியல் களத்துக்கு அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, ஏராளமான பேர் இருக்காங்க. இங்கே அரசியல்வாதிகள் அவசியமா, நிர்வாகிகள் அவசியமா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டிங்கன்னா, அரசு அப்படிங்கிறது அரசியல்வாதிகள் அடிப்படையில் இயங்குறது கிடையாது. சிறந்த நிர்வாகத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்ம நம்ம தொகுதியை சேர்ந்தவங்களை எலெக்ஷனில் தேர்ந்தெடுத்து இவங்க நமக்கு சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம சட்டசபைக்கு அனுப்புகிறோம். ஸோ டோட்டல் நிர்வாகமும் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அப்படிங்கிற பங்களிப்போடு இயங்காமல் நிர்வாகம் நிர்வாகிகள் அப்படிங்கிற பங்களிப்போடு இயங்குனுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் இதுக்கு என்ன சொல்யூஷன், நீண்ட கால சொல்யூஷன் என்ன, தற்காலிக சொல்யூஷன் சொல்லி நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்ந்து போவார். ஸோ தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தன்னுடைய நிர்வாகிகளையுமே நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்த்தி கொண்டு போறார் அப்படிங்கிறது அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கை மூலமாக என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. இந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனையை ட்ரெண்டிங் காட்டி கிளப்பிக்கிட்டு ஹே நாங்களும் இருக்கம்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு சண்டையை போட்டு கிளம்பி போகிற கட்சி கிடையாது. கொள்கை பிடிப்பு இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறத இந்த அறிக்கை நமக்கு உணர்த்துது. இதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு நிறையா தகவல்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை அடிப்படையில் நீதிமன்றம் எடுத்த முடிவு, அந்த நீதிமன்ற முடிவு அடிப்படையில் பிஜேபி அரசாங்கத்தை ஓட விட்டுருக்காங்க ராஜ்மோகன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில். என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிஜேபியை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு ஒன்று போறார். அந்த வழக்கோட கோர் ஐடியா என்னன்னா, தேசிய கல்விக் கொள்கை ரொம்ப அற்புதமான ஒன்றா அவரே சொல்லிக்கிறாரு. தேசிய கல்விக் கொள்கை அற்புதமான ஒன்று. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினாலும் தமிழ்நாடு, கேரளா, மேற்குவங்கம் இந்த மூணு மாநிலங்கள் மட்டும் அமல்படுத்த மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று நீங்கள் போடுங்க, நாங்கள் அரசாங்க ரீதியாக எவ்வளோ தூரமாக அவங்க முயற்சி பண்ணுறாங்க, நீதிமன்ற வாயிலாக அழுத்தம் கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த வழக்கோட கோர் ஐடியா. இந்த வழக்கை இவர் போட்டுட்டாரு. போட்டோன்னா பார்த்தீங்கன்னா இவர் வேற ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா, பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய மொழியை ஆர்வமாக கற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மூணு மாநில அரசாங்கங்கள் இந்த முடிவுக்கு வராதனால இந்த மூணு மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் நிறையா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா இந்தியை திணிக்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் மூலமாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கான பிஜேபியோட ஒரு முயற்சி தான் இந்த வழக்கு. இந்த வழக்கை நீதிமன்றம் பார்க்குது. இந்த வழக்கை முதல்ல நீதிமன்றம் விசாரிக்கவே இல்லை. வந்தோன்னு அந்த வழக்கு வருது, யார் என்னன்னு கேட்குது. யார் நீங்கள்? நான் அந்த மாதிரி டெல்லியில் இருக்கேன், என்னோட பூர்வீகம் வந்து தமிழ்நாடு, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால தான் அந்த வழக்கை நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். அதற்கு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தேசிய கல்விக் கொள்கையை மாநிலங்கள் அமல்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு உத்தரவை கொடுத்துட்டு இப்போ என்ன உங்கள் பிரச்சனை? உங்கள் குழந்தைகள் வந்து ஹிந்தி படிக்கிறது, நீங்கள் டெல்லியில் தான் இருக்கீங்க, அப்போ டெல்லியில் ஹிந்தி நீங்கள் உங்கள் குழந்தைகள் படிச்சுட்டு தானே இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏன் இப்போ வக்காலத்து வாங்கி ஒரு வழக்கு போடுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு அந்த வழக்கை விசாரிக்கல, அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அதாவது நீதிமன்றம் எப்போ தள்ளுபடி பண்ணுனா இது விசாரணைக்கே உகந்தது கிடையாதுன்னு சொல்லி முதல்ல பல்வேறு இடத்துல வழக்குகளை தள்ளுபடி பண்ணாலும் முதல்ல ஒரு வழக்கை தள்ளுபடி பண்ணுச்சுன்னா அது விசாரணைக்கே உகந்தது கிடையாதுன்னு சொல்லி தான் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ரெண்டு அடிப்படையில் இதெல்லாம் செய்யக்கூடாது பண்ணக்கூடாது அப்படிங்கிற இந்த வாதத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி படுத்திட்டாங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது பணம் நிப்பாட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை அப்படிங்கிறது பெரிய விவாதத்துக்கு உள்ளானுச்சு. நிறைய பேர் இதை பற்றி பேசுனாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா நிறைய அறிக்கைகளை வெளியிட்டாங்க, நிறைய கண்டன குரல்கள் பேசுனாங்க. அரசு நிர்வாகத்தோட அந்த மேடைகள்லாம் இந்த மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை பஞ்சாயத்துக்கு நிறைய பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இந்த தீர்ப்பை ஒரு கட்சி மட்டும்தான் எடுத்து பேசியிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கட்சி அமைதியாக இருக்கு. ஏன்? ஏன்னா யாரோட கவனத்துக்கு இந்த செய்தி வரல. இந்த செய்தியை இப்போ பேசுனா மக்கள் பார்க்க மாட்டாங்க, இந்த செய்தியை இப்போ பேசுனா மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லி மக்கள் என்ன பார்ப்பாங்களோ அதை மட்டும்தான் அந்த அரசியல் கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறத விட்டுட்டாங்க. ஒரே ஒரு கட்சி கவனிச்சிருக்கு, அதுவும் தன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மூலமா, அதாவது எப்படி சொல்றது, சும்மா வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போகாத மாதிரி இல்லாம ஒரு பத்திரிகையாளருக்கு அறிக்கை மூலமா அந்த விளக்கத்தை கொடுங்க, தவெக அந்த தீர்ப்பை வரவேற்குதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட வச்சிருக்கு. இந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா உங்கள நிறைய பேருக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். என்னதான் இருந்தாலும் தவெக மும்மொழி கொள்கையை ஆதரிச்சா நல்லா இருந்திருக்கும்பா, ஏன்பா இருமொழி கொள்கையில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் உங்க எல்லாருக்குமே இருக்கலாம். இங்க நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புறேன். நம்ம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள பேசுறதுக்கு தமிழும், இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வேற மாநிலங்கள் வேற நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட பேசுறதுக்கு ஆங்கிலம் சொல்லி ரெண்டு மொழியே போதுமானது. அங்க பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நம்ம இங்கே உட்காந்து ஹிந்தி கற்றுக்க முடியாது. நம்ம நம்மளுடைய அண்டைய மாநிலத்திலையும் இங்கிலீஷ் மூலமாக பேச முடியும். நம்ம இந்தியா முழுக்க கூடிய இருக்கக்கூடிய அத்துணை மாநிலங்களையும் இங்கிலீஷ் மூலமாக பேச முடியும். நம்ம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்துணை உறவுகள் மூலமாக இங்கிலீஷ் மூலமாக பேச முடியும். ஸோ நமக்கு ஒரு மொழி, இன்னொன்று ஒரு மொழி இருந்தால் நம்ம இந்த உலகத்தில் சர்வே ஆயிடலாம். நம்ம இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ப பயணிச்சிடலாம், வாழ்ந்துடலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவை இருப்பின் அந்த இடத்துல அவங்க வாழணும் கட்டாயம் இருக்குன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு மொழியை கற்றுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையில் தமிழ் அங்கே படிச்சுட்டா வராங்க. கால சூழலை காலச்சக்கரம் அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கற்றுக்கிறாங்க. அது மாதிரி நம்ம குழந்தைகள் சர்வைவலுக்கு ரெண்டு மொழி இருக்கும். வேற எந்த மாநிலத்துக்கு போகிறாங்க, வேற எந்த ஊருக்கு போகிறாங்க, வேற எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாடு அந்த மொழி அவங்களுக்கு தேவைப்பட்டால் அதை அவங்க கற்றுக்க போகிறாங்க. ரெண்டை படித்தா நீ பொழைச்சிப்ப, மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவதெல்லாம் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய பாடத்திட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொழியையும் அறிவையும் ஒன்றா போட்டு முடிச்சு போட்டுக்கிறாங்க. நிறைய மொழி ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் அவன் அறிவாளி கிடையாது.
ஒரு மொழியில் எவ்வளோ ஆழமாக அவனுக்கு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோ அதுதான் அறிவாளித்தனம் அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வரேன். ரெண்டு மொழி படித்தாவே அவன் வந்து இந்த உலகத்தில் சர்வே ஆகிடலாம், அந்த உலகத்தில் வாழ்ந்தலாம். நான் முன்னாடி சொன்னபடி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மொழி அப்படிங்கிறதுலாம் இங்கே இப்போ பிரச்சனையே கிடையாது. கூகுளில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்லையும் தெரியலாம், இங்கிலீஷ்லையும் தெரியலாம். தமிழில் இதற்கு இங்கிலீஷில் என்ன அர்த்தம் தெரியலாம், இங்கிலீஷில் இருக்கிறதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் தெரியலாம், இதற்கு ஹிந்தியில் என்ன வார்த்தை சொல்லணும்னு தெரியலாம், இதில் பெங்காலிக்கு என்ன வார்த்தை சொல்லணும்னு சொல்லி கூகுள் அப்படிங்கிற நம்மளுடைய கையை கையடக்க கணினிலே நம்ம எல்லாத்தையுமே தேடிட்டு போயிடலாம், எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் இந்த கூகுள் சொல்லிக் கொடுக்காத ஒன்றை நம்ம குழந்தைகளுக்கு நிறையா சொல்லிக் கொடுக்கணும். இங்கே மொழியை அதிகமாக சொல்லிக் கொடுக்கறது தேவையற்ற ஒன்று, அதிகமாக பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நான் இங்கே சொல்ல வரேன். அதை தான் தவெக ஆட்சிக்கு வந்த பிறகு நிச்சயமாக செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அஞ்சு பாடம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ ஆறாவதாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் அந்த குழந்தை வாழணும்னா கணினி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதோட செயல்பாடுகள் சார்ந்த ஒரு முழுமையான புரிதலை அடிப்படை கல்வியிலே நம்ம கொண்டு வந்துடணும். ஏஐ அப்படிங்கிறது இங்கே பெரிய லெவலில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் பெரிய விஷயமாவே அது இருக்கும். அதை அடிப்படை கல்விக்குள்ளே கொண்டு வரணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வரணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிக மொழியை சொல்லிக் கொடுக்கறது இல்லாமல் அதிக பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதிக பாடங்களை எந்த வயசு குழந்தைக்கு எது வரைக்கும் சொல்லிக் கொடுத்தா சரியா இருக்குமோ அந்த மீட்டரை கரெக்டாக பிடிச்சி அந்த குழந்தை அந்த வகுப்பில் அந்த பாடத்தில் அதை மட்டும் கற்றுக்கிட்டாவே அடுத்தடுத்த வகுப்பில் அந்த குழந்தையை நல்லாவே எஜுகேட் பண்ணிடலாம்னு சொல்லி அதிக மொழியை தாண்டி அதிக பாடங்களை கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த குழந்தைக்கு இந்த சமுதாயத்துக்கு வர்றதுக்கு நிறையா உதவி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெள்ள தெளிவாக புரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய நம்ம மாநிலம் மும்மொழி கொள்கையை திணிக்கிற முயற்சி நீதிமன்றம் மூலமாகவும் செயல்படுத்தப்படும் போது நீதிமன்றத்தில் அது மூக்குடைஞ்சு போச்சுங்கிறத பேசுகிற ஒரு கட்சி தாவேக்காவா இருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படிங்கிற சண்டை வரும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத கட்சிகள் இருமொழிக்கு தான் இருந்தாங்க. ஆனால் இந்த தீர்ப்பை யாருமே மேற்கோள் காட்டல. நம்மளை வந்து பெயிண்ட் டப்பா அடிச்சு பிஜேபியோட பி டீம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பிஜேபி செயல்பாடை கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டது தவெக தான். எவ்வளவு முரண்பாடாக இருக்கு பார்த்தீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது நம்ம அவங்க சொல்றது ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம செயல்பாடுகள் காரணமாக செயல் மூலமாக நாங்கள் யாருங்கிறத நம்ம ஒரு பக்கம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அண்ணா ராஜ்மோகன் அண்ணா ரொம்ப அற்புதமாக அந்த அறிக்கையை எழுதியிருந்தீங்க. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயமே ரொம்ப கிளாசிக்காக இருந்துச்சு, ரொம்ப எளிமையாக புரியும் வகையில் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.